ஓம் சாய்ராம். முழுமையான நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் செய்யப்படும் பிரார்த்தனைகளுக்கு பாபா உடனடியாக பதிலளிப்பார். தமது அடியவர்களின் ஆபத்து காலங்களில் தானே நேரடியாக வந்து உதவுவார் என்ற அற்புதத்தை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த சாய் சகோதரர் ஷீரடியில் ஒரு ஹோமியோபதி ஹாஸ்பிட்டலில் வேலை பார்த்துட்டு இருக்காரு. ஒரு நாள் இவருக்கு சிறிய தொகை ஒன்று தேவைப்பட்டிருக்கு. அது தன்னோட நண்பர்கிட்ட கேட்டிருக்காரு. அவரோட நண்பரும் ரூபாய் 300 கொடுத்து உதவி இருக்காரு. இவர் சிறிது காலம் கழித்து இவர் ஃப்ரெண்டு இருக்கிற ஊரான மும்பைக்கு போயிருக்காரு. ஃப்ரெண்டை பார்த்துட்டு பேசிலாம் முடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கொடுத்த பணத்துக்கு செக்காக கொடுத்துருக்காரு. 300 ரூபா கொடுத்துட்டு இவர் திரும்ப ஷீரடிக்கு வந்துடுறாரு. ஷீரடிக்கு வந்த அப்புறம் தெரியுது இவருக்கு பேங்க் அக்கௌண்ட்டில் தேவையான அளவுக்கு காசு இல்லை அப்படின்ட்டு. இவர் ரொம்ப பயந்து போடுறாரு. மன தளர்ச்சி வேற அடைஞ்சிடுறாரு. ஆச்சோ, நேற்று தானே ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து செக்கு கொடுத்தோம், இப்போ செக்கு பாஸ் ஆகாட்டினா ஃப்ரெண்டு நம்மளை பற்றி என்ன நினைப்பார், ரிட்டன் ஆகிடுச்சுன்னா அவரோட நிலைமை என்ன, இது ரெண்டு பேருக்குமே கஷ்டமாச்சு அப்படின்னு ரொம்ப மன கஷ்டப்படுறாரு. உடனே தன்னோட சத்குருவான பாபாவை சரணடைந்து, பாபா நீங்கள் தான் எனக்கு உதவி புரியணும், எப்படியாவது இந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வர்றதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு மனசார வேண்டிக்கிறாரு. ஒரு 2 நாட்கள்லேயே பாபா இதுக்கு தகுந்த ஒரு பதிலை ஒரு வினோதமான முறையில் கொடுத்துருக்கிறாரு. அது என்னன்னா, இவரை தேடி இவரது இன்னொரு நண்பர் வந்திருக்காரு. டாக்டர் கிட்ட என்ன சொல்றாருன்னா, நான் வந்து ஒரு சிறிய பொட்டலத்தை கொடுத்துட்டு போகிறேன், இதை நீ பத்திரமா வச்சுக்கோ, நான் ஒரு 3 மாதம் கழிச்சு வந்து வாங்கிக்கிறேன்னு சொல்லி டாக்டரோட நண்பர் சொல்கிறாரு. டாக்டர் வந்து கேட்குறாரு, என்னப்பா இந்த பொட்டலத்தில் வச்சிருக்க அப்படின்னு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு 300 ரூபாய் இருக்கு அந்த பொட்டலத்தில், நான் வர வரைக்கும் நீ பத்திரமா வச்சிரு, நான் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நண்பர் சொல்கிறாரு. டாக்டர் தயங்கிக்கிட்டே கேட்குறாரு, இந்த 300 ரூபாயை நான் பயன்படுத்திக்கட்டுமா, எனக்கு ஒரு தேவை இருக்குது அப்படிங்கிறாரு. அவர் ஃப்ரெண்டு தாராளமாக பயன்படுத்திக்கோப்பா, நான் 3 மாதம் கழித்து தான் வந்து வாங்கிக்க போகிறேன், அது வரைக்கும் நீ யூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாரு. இந்த டாக்டருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. பாபாவுக்கு நன்றி கூறிட்டு ஓடி போய் பேங்க்ல அந்த தொகையை கட்டுறாரு. ஆனால் அது வரைக்கும் அவர் ஃப்ரெண்டு வந்து அந்த செக்கை வந்து அக்கௌண்ட்டில் போடலைங்கிறதையும் அவர் தெரிஞ்சுக்கிறாரு. இதனால் மன மகிழ்ச்சியோட பாபா கிட்ட நன்றி கூறிக்கிட்டே வீட்டுக்கு திரும்பி வந்துடுறாரு. இப்படியே நாட்கள் ஓடுது. 3 மாதங்கிறது 6 மாதம் ஆகுது. இவருக்கு பணம் கொடுத்த நண்பர் வந்து இவர்கிட்ட தொகையை வாங்கிக்கவே இல்லை. இவருக்கு யோசனையாகவே இருக்குது. ஆனால் இவர் போய் ஃப்ரெண்டை பார்க்கறதுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கல. அப்போ தெருவில் ஒரு நாள் அவரோட ஃப்ரெண்டை பார்க்குறாரு. இவரே போய் அவர்கிட்ட பேசிட்டு நலம்லாம் விசாரிச்சுட்டு, ஏன் நீ கொடுத்த காசை வாங்கிக்கிறதுக்கு வரவே இல்லை, 3 மாதங்கிறது 6 மாதம் ஆயிடுச்சு, இவ்வளோ நாளாக உனக்கு பணம் தேவைப்படலையா, நீ ஏன் என்னை வந்து பார்க்கல அப்படின்லாம் கேட்குறாரு. அவர் ஃப்ரெண்டு திரு திருன்னு முழிச்சிட்டு, எப்போ நான் உனக்கு பணம் கொடுத்தேன், நான் எதுவுமே பணமே கொடுக்கலையே அப்படிங்கிறாரு. இவர் ஃப்ரெண்டு ஏதோ நம்மக்கிட்ட விளையாடுறாருன்னு நினச்சிட்டு அந்த 300 ரூபாயை உடனே எடுத்து அவர் கையில் கொடுத்து திணிக்கிறாரு இவர். அவர் ஃப்ரெண்டு ஒத்துக்கவே இல்லை, நான் உனக்கு பணமே கொடுக்கலன்னு திடமாக மறுக்கிறாரு. அதனால் பணத்தையும் வாங்கிக்காம அவர் ஃப்ரெண்டு அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுறாரு. இவருக்கு ஆச்சரியமாக இருக்குது, என்னடா இது கொடுத்த பணத்தை இல்லைன்னு சொல்கிறாரு அப்படின்னு யோசிக்கிறாரு. ஆனால் அவருக்கு அப்போது தான் ஒன்று புரியுது, இவர் பாபா கிட்ட வேண்டுதல் மனசார வச்சிருக்காரு இல்லையா, அதை கேட்டு பாபாவே நேரில் வந்து இவருக்கு பணம் கொடுத்து உதவி புரிஞ்சிருக்காரு அப்படிங்கிறத தெரிஞ்சிருக்கிறாரு. 7 கடல் மலைகள்லாம் தாண்டி வருவேன்னு சொன்ன பாபா ஷீரடியிலே வசிக்கிற தனது பக்தருக்கு உதவி புரிய நேரில் வராமையா இருப்பார். பாபாவே வந்து இவருக்கு காசு கொடுத்து உதவி புரிஞ்சிருக்காரு. எவ்வளோ ஒரு அதிர்ஷ்டமான அந்த பக்தர் அவர். அவர் பாபாவோட ஆசீர்வாதமும் உதவியும் எப்பவுமே நமக்கு கிடைக்குது. நாம் வந்து அதை பெற்றுக்கொள்வதற்கு தேவையான தகுதியை வளர்த்துக்கணும், நம்பிக்கையோடு பாபாவை பிரார்த்தனை செய்யணுங்கிறத புரிஞ்சுக்கிறாரு. ஓம் ஜெய் சாய் ராம்.